ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காதலியான எதிரியே நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அப்பா கொடுத்த டைரியோடு தன் அறைக்கு வந்த சித்தன் உடைகளை கூட மாற்றாமல் படுக்கையில் ஏறி அமர்ந்து டயரியின் முதல் பக்கத்தை திருப்பினான். அதில் எழுதியிருக்கும் வார்த்தைகளில் அவன் விழிகள் ஓடின. அண்ணா, எனக்கு டைரி எழுதுற பழக்கம் இல்ல. ஆனா இந்த டைரியை நான் உனக்காக எழுதுறேன். இதுக்கு என்ன அவசியம் வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஏனோ எழுதணும்னு தோணிச்சு எழுதுறேன். சத்யா நம்ம வீட்டுக்கு வந்தது தெரியாம அவரை நான் காதலிக்கிறேன்னு உளறிட்டேன். அதை கேட்டுட்டு அவரும் வந்த மாதிரியே திரும்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமா நீயும் அவரை தவிர்க்க ஆரம்பிச்சுட்ட. அவரை பத்தி விசாரிக்கிறது இல்ல, என்ன ஏது எதுவுமே உனக்கு தெரியல. நான் அவரை காதலிக்கிற மாதிரியே அவரும் என்ன காதலிச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயம் எனக்கு தெரியல. என் காதல நானும் அவர்கிட்ட சொல்லல, அவர் காதல அவரும் என்கிட்ட சொல்லல. அவராவது என்ன காதலிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் அவரை கட்டாயப்படுத்தி பவித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். பவித்ராவுக்கு சொன்னா புரிஞ்சிருக்கும். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்திருப்போம். ஆனா அவரும் காதல சொல்லல, நானும் காதல சொல்லல. இப்பதான் அவர் என்ன காதலிக்கிறாருன்ற விஷயம் எனக்கு தெரியுது. அவருக்கும் நான் அவரை காதலிக்கிறேன்ற விஷயம் தெரியுது. அதை அவரால் தாங்கிக்க முடியல. அதனாலேயே அவர் அவருடைய கெஸ்ட் ஹவுஸ்ல போய் உட்கார்ந்துகிட்டு தண்ணி அடிச்சது மட்டும் இல்லாம போதைப் பொருட்களையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பவித்ரா அவளால முடிஞ்ச அளவு அவர்கிட்ட சொல்லி பார்த்திருக்கா. ஆனா அவர் அதெல்லாம் விடுற மாதிரி இல்ல. தன்னால எதுவும் செய்ய முடியலன்னு கடைசியில பவித்ரா எனக்கு ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வர சொன்னா. நானும் தயங்கி தயங்கி தான் கோயிலுக்கு போனேன். எங்க ஏண்டி இப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்டு என்னை திட்டுவான்னு தான் நினைச்சேன். ஆனா என்ன பார்த்ததும் அவ என்னை கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சுட்டா. நீ அவரை காதலிக்கிறேன்னு சொல்லி இருந்தா நான் விலகி போயிருப்பேனே, காதலிச்சு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்திருக்கலாமே, இப்படி தேவையில்லாம உங்க வாழ்க்கைக்கு இடையில நான் வந்து இப்ப அவரு உனக்கும் எனக்கும் இல்லாம தன்னையே அழிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்பவும் ஃபுல் போதையில தான் இருக்காரு. வீட்டுக்கு வரும்போதும் போதையில தள்ளாடிட்டே வராரு. என்ன ரோஜான்னு தான் கூப்பிடுறாரு. மன்னிச்சுடு ரோஜா, நீ என்ன காதலிச்சது எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா உன்னை நான் இப்படி தவிக்க விட்டுருக்க மாட்டேன்னு சொல்லி என்கிட்டயே புலம்புறாரு. என் கூட படுக்கும் போது கூட ரோஜா ரோஜான்னு தாண்டி புலம்புறாரு. இதையெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல. இனி நீ நினைச்சா மட்டும்தான் அவரை மாத்த முடியும், திருத்த முடியும். எப்படியாவது அவரை திருத்தி உன் கூடவே வச்சுக்க. நான் உங்க வாழ்க்கையிலிருந்து விலகி போயிடுறேன். அவர் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருப்பாரு. அவரை போய் பார்த்து பேசு, அவருடைய மனசை எப்படியாவது மாத்து அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதா. நானும் அவர்கிட்ட பேசலான்னு அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போனேன். ஃபுல் போதையில இருந்தாரு. என்னை பார்த்ததும் யாரை பார்த்தாலும் நீயாவே தெரிகிற ரோஜான்னு சொல்லி என்கிட்டயே புலம்ப ஆரம்பிச்சாரு.
அவர் நிலைமையை பார்த்து எனக்கும் அழுகையே வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் ரோஜா ரோஜான்னு சொல்லி புலம்பினவரு அப்புறமா, சாரி, நீ பவித்ரான்னு தெரியும், நீ எதுக்கு பவித்ரா இங்க எல்லாம் வர, எத்தனை தடவை சொல்றது இங்க வராதேன்னு, நான் தான் வீட்டுக்கு வரேன்ல, எவ்வளவு போதையில இருந்தாலும் நீ வீட்டுக்கு போ, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டது என்னால தாங்க முடியல. வீட்டுக்கு போகும்போது பவித்ராவை ரோஜான்னு கூப்பிடுறாரு. இப்ப ரோஜாவான நான் அவர் முன்னாடி போய் நிற்கும் போது பவித்ரான்னு நினைச்சு பேசுறாரு. அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லி அவருக்கு ஏதேதோ ஆறுதல் சொன்னேன். என்னை கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஆறுதல் சொன்ன எனக்கு அவருடைய அருகாமை ரொம்ப பிடிச்சிருந்தது. போதையில என்ன பவித்ரான்னு நினைச்சு அவர் என்ன தொடும்போது தப்புன்னு தெரிஞ்சே நான் அதுக்கு அனுமதிச்சேன். ஒரு வாரம் அப்படி ஒரு உறவு எங்களுக்குள்ள இருந்தது. அவர்கிட்ட பேசணும்னு சொல்லிதான் அந்த ஒரு வாரமும் நான் அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போனேன். ஆனா போதையிலேயே இருந்து அவர்கிட்ட பேச முடியல. நடக்க கூடாததெல்லாம் நடந்தது. என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் துரோகம் செய்யறேன்னு என்னுடைய மனசு என்ன உறுத்த ஆரம்பிச்சது. கடைசியில அவரு கெஸ்ட் ஹவுஸுக்கு போறதுக்கு முன்னாடியே காலையிலேயே நான் அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போய் அவருக்காக காத்திருந்தேன். கரெக்டா 9 மணிக்கு அவர் அங்க வந்துட்டாரு. 8 மணிக்கே நான் போய் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. என்ன பார்த்ததும் ஆடி போயிட்டாரு. ஒரு வாரமா என்னோட தனிமையில இருந்ததை மறந்து இப்ப சுய நினைவோடு இருக்கும்போது நீ என்ன இங்கேன்னு அவர் என் முகத்தை பார்த்து கேட்டதும் எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. உள்ள போய் பேசலாமேன்னு சொன்னேன். தயங்கினாரு. ப்ளீஸ் கதவை திறங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் கதவை திறந்தாரு. உள்ள காலடி எடுத்து வைக்கும் போதே ஹால்ல இருக்க டீப்போ மேல இருக்கிற குப்பி தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதை நான் பார்த்ததும் அவருடைய தலை தரைய பார்த்தது. என்ன நினைச்சுதான் நீங்க இப்படி தண்ணி அடிச்சு போதைப் பொருளை யூஸ் பண்ணி உங்களை அழிச்சுக்கிறீங்கன்னா, நான் கிடைக்கலன்னு தான் இப்படி செய்றீங்கன்னா, சரி வாங்க நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்னா வாழலாம் அப்படின்னு சொன்னேன். என்னோட பவித்ரா வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்க்கையையும் ஒரே நேரம் நாசம் பண்ண நான் விரும்பல. அதுக்கும் மேல என்னுடைய தயாவோட நட்பு அது எனக்கு ரொம்ப முக்கியம். நீ இங்க இருந்து கிளம்புன்னு சொன்னாரு. சரி வாங்க நம்ம போலான்னு சொல்லி சொன்னேன். ஆனா அவர் அங்கிருந்து வர தயாராகல. சரி வேண்டாம், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், உங்க தேவைக்கு நீங்க என்ன யூஸ் பண்ணிக்கங்க, இந்த போதையை விட நான் உங்களுக்கு போதை கொடுக்கறேன், இதை எதுக்கு யூஸ் பண்ணி உங்களை அழிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதும் ஓங்கி ஒரு அற விட்டவரு அதே வேகத்துல போய் டீப்போ மேல இருந்த குப்பிகளை தரையில தள்ளி விட்டு உடைச்சாரு. இதுதான் உன்னை தப்பான வழிக்கு இழுத்துட்டு போகுதுன்னா, உனக்காக பவித்ராவை கட்டிக்கிட்டேன்னா உனக்காகவே இதையும் விடுறேன், இனிமே என்ன தேடி வராத, உன்னை பவித்ரா தான் இங்க அனுப்பி வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும், என்னை திருத்ததான் நீ இப்படி எல்லாம் பேசுறேன்னு தெரியும், ஆனா அப்படி கூட நீ இப்படி பேசுறத நான் விரும்பல, வா போலான்னு சொல்லி என்னையும் கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு.
திரும்பி வர்ற வழியில இனிமே நீங்க தப்பான நோக்கத்தோட கெஸ்ட் ஹவுஸுக்கு போனீங்கன்னா நானும் வருவேன்னு அவரை எச்சரிச்சுட்டு தான் நான் வந்தேன். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு நான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா போனது அன்னைக்கு தான். அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் நான் அங்க போய் வந்தது அவருக்கு நினைவில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த தப்பும் பண்ணல. அது உண்மைதான். தெரிஞ்சே அவர் எந்த தப்பும் பண்ணல. அதுக்கப்புறமா அவரு குடிக்கணுன்ற நோக்கோட அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போகலன்னு பவித்ரா சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நானும் சத்யாவும் சந்திச்சுக்கல. சந்திக்கிற வாய்ப்புகளை நானா தவிர்த்துக்கிட்டேன்னு சொல்றதுதான் உண்மை. சத்யா நினைவுகள்ல வாடிட்டு இருந்தேன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அப்பா அம்மா அதுக்கு ஒத்துக்கல. இப்போ யார் தடுத்தும் வெளிநாடு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல நான் இருக்கேன். சத்யா குழந்தை என்னுடைய வயிற்றுல உருவாகி 5 மாசம் ஆயிடுச்சு. இந்த குழந்தை என் குழந்தையா என் கூடவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல இந்த குழந்தையோட என்னால வாழ முடியாது. இந்த விஷயம் வெளியில தெரியறதுக்கு முன்னாடி நான் வெளிநாடு போயே ஆகணும். இன்னும் ஒரு மாசத்துல எல்லாம் ரெடி ஆயிடும்னு நினைக்கிறேன். நான் இங்கிருந்து கிளம்பி போயிடுவேன். என்னைக்கு இல்ல நாளைக்கு எல்லா உண்மைகளும் தெரிய வரும். எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்ற விஷயமும் உனக்கு தெரிய வரும். அப்போ அந்த நிமிஷம் நீ உன் சத்யாவை தப்பா நினைச்சிடாத. உன் சத்யா தெரிஞ்சே எந்த தப்பும் பண்ணல. தெரிஞ்சே தப்பு பண்ண இந்த தங்கச்சியையும் மன்னிச்சிடுனா பிளீஸ். டைரியை வாசித்து முடித்த சித்தனின் விழிகள் நிறைந்து வழிந்தது. மறுநாள் காலை சித்தன் மாடி இறங்கி வரும்போது அவன் அத்தை தாமரை ஹாலில் அமர்ந்து அவன் அப்பாவோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவரை கண்டதும் அவனுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அத்தை எப்ப வந்தீங்க? உற்சாகத்தோடு கேட்டவன் ஓடி வந்து அவர் அருகில் அமர்ந்தான். அவன் கரத்தை பிடித்து கொண்ட அத்தை, இப்பதான் வந்து சேர்ந்தேன். நேத்து அண்ணன் போன் பண்ணி ரோஜா குழந்தை உயிரோட தான் இருக்கா, அவ பவித்ரா வீட்டுல சத்யான்ற பேர்ல இருக்கான்னு சொல்லி சொன்னதும் என்னால நிம்மதியா திண்டுக்கல்ல இருக்கவே முடியல. நைட்டோட நைட்டா கிளம்பி வந்துட்டேன். இங்க வந்தா அண்ணன் சத்யாவை பார்க்க கிளம்பிட்டு இருக்காரு. இல்ல இல்ல, அவருடைய ஃப்ரெண்டு சத்யநாதனையும் சேர்த்து பார்த்துட்டு வர கிளம்பிட்டு இருக்காரு. நான் கிருஷ்ணாவுக்கும் ராதாவுக்கும் இப்பதான் போன் பண்ணேன். 2 பேரும் எந்திரிச்சிட்டாங்களாம். இப்ப ரெடியாகி கீழே வந்துடுவாங்க. அவங்களும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்தே போய் சத்யாவை பார்த்துட்டு வரலாம். உங்க காதலை பத்தியும் அண்ணன் சொன்னாரு. சத்யா ரோஜா மகப்பா, அவளை நீதான் கட்டிக்கணும். அவ ஏதும் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுப்பா. சித்தன் எதுவும் பேசவில்லை. சித்து, நேத்துக்கு நான் கொடுத்த அந்த டைரி எங்கப்பா? மேல இருக்குப்பா, எடுத்துட்டு வாப்பா. அத சத்யநாதன் கிட்ட காட்ட வேண்டாமா? இதோ எடுத்துட்டு வரேன்பா. அவன் சென்று டைரியை எடுத்து வந்தான். அந்த டைரியை வாங்கிய அப்பா அதை தாமரை அத்தையிடம் கொடுக்க அத்தை அதை வாசித்து கண்ணீர் விட்டார். சிறிது நேரத்திலேயே கிருஷ்ணா ராதா இருவரும் மாடி இறங்கி வர அனைவரும் சத்யா வீட்டிற்கு புறப்பட்டனர்.
சித்தனின் மனம் மாறிவிட்டது. ஆனாலும் கோபம் இன்னும் அடங்கவில்லை. அந்த கோபம் எப்போது வேண்டுமானாலும் அடங்கலாம். ஆனால் தன்னை தன் அப்பா அம்மாவிடம் காட்டிக் கொடுத்து இப்படி ஒருவனுக்கு தன்னை மனம் முடித்து வைக்க அவர்களை தூண்டியது சித்தன் அல்லவா? அது மட்டுமா, தன்னை வெறுப்பேற்ற அவனது அத்தை மகளை கட்டி அணைத்து போட்ட ஆட்டம்தான் என்ன? அதை எப்படி மறப்பது, மன்னிப்பது? அவள் அணிவித்த மோதிரத்தை எடுத்து மார்புக்குள் பத்திரப்படுத்தி கொண்டவன் எப்படி அவன் அத்தை மகளை மடியில் அமர்த்தி கொஞ்சிக் கொண்டிருந்தான்? அதுவே அவள் அருணோடு இப்படி கொஞ்சிக் கொண்டிருந்தால் அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? தன்னை மனதில் வைத்திருப்பவனால் எப்படி அத்தை மகளை இப்படி கொஞ்ச முடிந்தது? அவளால் அதை நம்பவும் முடியவில்லை, ஜீரணிக்கவும் முடியவில்லை. அவன் மனதில் தான் இருக்கிறோம் என்று அறிந்த பிறகு அவள் மனதில் இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் ஓடுகின்றன. செடிகளுக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருக்கும் போதும் மனம் முழுவதும் சித்தனும் ராதாவும் தான் நிறைந்து நிற்கிறார்கள். இருவரின் நெருக்கம் அவள் கோபத்தை மென்மேலும் உயர்த்த, இனி அவர் முன்னாடி போய் நின்று கெஞ்சவே கூடாது, அவரா இறங்கி வந்தாலும் உடனே ஏத்துக்கவும் கூடாது. என்னமா கட்டி பிடிக்கிறாரு, என்னமா கொஞ்சுறாரு, எவ்வளவு நெருக்கம். சத்தமாக அவள் முணுமுணுக்கும் போதுதான் அதோ சித்தனின் கார் வாட்ச்மேன் திறந்துவிட்ட கேட்டை தாண்டி உள்ளே வருகிறது. அதை கண்டவளுக்கு வியப்பு. அவள் கண்களை அவளால் நம்ப முடியவில்லை. தண்ணீர் தொட்டியை அப்படியே கீழே வைத்துவிட்டு ஒரே ஓட்டமாக வீட்டிற்குள் ஓடினாள். அவள் ஓடி வருவதைக் கண்டு ஹாலில் அமர்ந்திருந்த அவளது அப்பா அம்மா புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்க்க மாடி ஏறி ஓடியவள் அவர்கள் கண்ணிலிருந்து மறைந்தே விட்டாள். அப்போதுதான் வாசலில் காரின் சத்தம். இருவரின் விழிகளும் வாசலை பார்த்தது. காரிலிருந்து இறங்குவோரை கண்டு வியந்த இருவரும் ஓடி வாசலுக்கே வந்து அனைவரையும் முகம் மலர வரவேற்று வீட்டிற்குள் அழைத்து வந்தனர். தன் அறை கதவை திறந்து கொண்டு பிரியா வெளியே வரும்போதுதான் மின்னல் வேகத்தில் அவள் அறையை தாண்டி ஓடும் சத்யாவை கண்டு வியந்தாள். அக்கா எதுக்காக இப்படி மின்னல் மாதிரி ஓடுறா? அப்போதுதான் கீழே ஏதோ சத்தம் கேட்டது. மெல்ல 2-3 அடி நகர்ந்து வந்தவள் மேலே நின்றபடியே கீழே எட்டி பார்த்தாள். ஹாலில் வந்து அமர்ந்திருப்பவர்களை கண்டு அவளது கண்களை அவளால் நம்ப முடியவில்லை. இது என்ன அதிசயம்? அக்கா சொன்ன அதிசயம் நடந்துடுச்சு. ஓடி தன் அறைக்கு வந்தவள் செல்போனை எடுத்து முதல் வேலையாக ரேகாவை அழைத்து விஷயத்தை கூறினாள். அவளாலும் நம்ப முடியவில்லை. உண்மையாவாடி? ஆமக்கா, நீ முடிஞ்சா உடனே புறப்பட்டு இங்க வா, இங்க ஏதேதோ அதிசயம் நடக்க போகுது, இதோ வர. அழைப்பை துண்டித்து விட்டு உடனே புறப்பட்டு விட்டாள். பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.